திருஞான சம்பந்தர் தேவாரம், பண் மேகராக குறிஞ்சி. இந்த கிளைமேட்டை பார்த்தோன்னே எனக்கு அந்த ராகம் பாடணும்னு தோணுது. மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் ஆதி தாளம், தலம் திருப்பராய்த்துறை. பராய் என்பது தல மரத்தோட பேர். திருப்பராய்த்துறை என்பது அந்த தாருகாவனத்து வரலாறு வந்து இந்த தலத்துல தான் நடந்ததாக புராணம் சொல்கிறது. அருமையான ஒரு தலம். திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர் செல்லுகிற சாலையில் இந்த முக்கொம்பு அப்படின்ற சுற்றுலா தலம்லாம் இருக்கும் தெரியுமா? பாருங்க, இதுவும் காவிரி ஆற்று தலம் தான். அங்கிருந்து தான் நமக்கு காவிரி பிரிஞ்சு வருது. முக்கொம்புலேருந்து பிரிஞ்சு தான் காவிரி வந்து இங்கே வந்து கல்லணைக்கு வந்து கல்லணையிலேருந்து ஆறு ஆறுகளாக அஞ்சு ஆறு, மீதி உள்ளது கொள்ளுமிடம் கொள்ளிடம். இது அஞ்சுக்கும் போக மீதியை வந்து என்ன பண்ணுவாங்க, மிகை நீரை உபரி நீரை கொள்ளிடத்தில் திறந்து விட்டுருவாங்க. இது கல்லணை வரையும் இப்படி தான் ஒன்றா தான் வரும், அகண்ட காவிரியாக தான் வருது. அதுதான் இந்த அருமையான பாட்டு. காவிரி கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த பக்கம் கோயில், நடுவில் கரூர் ரோடு, பக்கத்தில் அப்படியே இறங்கி காவிரிக்கு போயிடலாம். அற்புதமான ஒரு தலம் திருப்பராய்த்துறை. வழி வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்க. அருமையான தலம் பராய் என்கின்ற மிக குறிப்பாக இன்று புற்றுநோய்க்கான ஒரு தலமாக, பரிகார தலமாக இதை சொல்கிறார். அந்த பராய் மரத்தினுடைய காற்று இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து புற்றுநோய்க்கு நல்லது அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் தோலை பற்றிய நோய், இந்த பக்கம் நம்ம மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் திருத்துருத்தின்னு ஒன்று இருக்கு. அதுக்கு பேர் வந்து குத்தாலம் அப்படின்னு பேர். அதுவும் அதே மாதிரி சொறி சிரங்கு தோல் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கெல்லாம் மின்னுமா மேகங்கள், அதுவும் காவிரியை பற்றி பாடின பாட்டு தான். இது திருப்பராய்த்துறை வந்து மிகப்பெரிய ஒரு பரிகார தலமாக, புற்றுநோய் தடுக்கக்கூடிய தலமாக, வந்தவர்களுக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு தலமாக இந்த தலத்தை இன்று இந்த பராய் மரத்துக்கு இன்னும் இருக்கு அந்த மரம், கோவிலுடைய பின்பக்கம் அந்த மரம் இருக்குது. அங்கே உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. அங்கே ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க, அந்த கோவிலுடைய தீர்த்தம். அதை வந்து நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த புற்றுநோய் சரியாகும் என்று அந்த பகுதி மக்கள் மிக பெரிய அளவில் நம்புகிறார்கள். அதே மாதிரி ஊட்டத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராச்சும்? அரியலூர் பெரம்பலூர் சாலையில் ஊட்டத்தூர், அந்த ஊர் பேரு ஊற்றத்தூர். இன்னைக்கு அந்த ஊட்டத்தூர், அங்க ஒரு அற்புதமான நடராஜர் இருக்கார், மிகப்பெரிய நடராஜர். அந்த நடராஜருக்கு வெட்டிவேர் மாலை போடுவாங்க. அந்த வெட்டிவேர் மாலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நமக்கு வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. அந்த வெட்டி வேரை அதை தண்ணியில போட்டு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய நோய்கள் குணமாகும். அந்த சிறுநீரக கற்கள் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதுக்கு வந்து அந்த வெட்டிவேர் தண்ணீரை குளிக்க சொல்லி சொல்றாங்க. அந்த வெட்டிவேர் எடுத்துட்டு வந்து ஒரு நல்ல அருமையான பருத்தி துணி இருக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு நம்ம பானையில போட்டு விட்டுறணும்.
அந்த தண்ணி குடிச்சிட்டே வரலாம். அப்போ தண்ணி வந்து இதாகாது, அழுக்காகாது. வெட்டி வேர் அப்படியே போட்டிங்கன்னா ஊறி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால அது என்ன பண்ணுவாங்க, நல்ல துணியாக இருக்கணும். அந்த இட்லி துணி மாதிரி இருக்க நல்ல துணியில் அதை வச்சு நல்லா நல்லா டைட்டாக கட்டி அதை ஒரு முடிச்சு மாதிரி அந்த குடிக்கிற தண்ணியில் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த வெட்டி வேர் வாசம் அதில் இறங்கிரும், வெட்டி வேருடைய அந்த சாரம் இறங்கிரும். அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தால் அவ்வளவு மருத்துவ குணம் உண்டு. அந்த நடராஜருக்கு போட்ட அற்புதமான ஒரு நடராஜர் இருக்கார். நீங்கள் இணையத்தில் தேடி பாருங்கள், ஊட்டத்தூர் நடராஜர் அப்படின்னு போட்டிங்கன்னா இணையத்தில் மிகப்பெரிய அளவில் அது பேசப்பட்டிருக்கும். இது கரூர் சாலையில் இருக்கிறது இந்த தலம் திருப்பராய்த்துறை. இந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. நீரு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்தலை கையற்பராய்த்துறை ஆறு சேர் சடை அண்ணலே. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி. என்ன நடை?
மிஸ்ரச்சா தக்கது மிஸ் மிஸ்ரச்சாப்பா.
தக்கிட்ட தக்க திம்மி. என்ன நடை? மிஸ்ரம். பாருங்க. நீரு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாரு சேர்தலை கையர் பராய்த்துறை ஆறு சேர் சடை அண்ணலே. தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி. நீரு சேர்வதோ மேனிய நேரிழை கூறு சேர்வதோ கோலமாய். பாடலாமா? கீழேந்து தொடங்கி மேலே போயிட்டு மேலேந்து தொடங்கி அழகாக கீழே வந்துடும். நீரு சேர்வதோர் மேனியர் நேரிழை
நீரு சேர்வதோர் மேனிய நேரிழை
கூறு சேர்வதோர் கோலமாய்
ஊறு சேர்வதோர் கோலமாய்
பாரு சேர்தலை. எப்படி வருது? இதுதான் இது ஒரு முக்கியமான இடம். பாரு ஆறு சேர்தலை பாரு சேர்தலை கையர் பராய்த்துறை
சேர்தலை கைய பராய்த்துறை
ஆறு சேர் சடை அண்ணலே.
ஆறு சேர்தடை அண்ணலே.
கந்த மாமலர் கொன்றை கமழ் சடை
கந்த மாமலர் கொன்றை கமழ்கடை
வந்த பூம்புனல் வைத்தவர்
வந்த பூம்புனல் வைத்தவர்
பைந்தன் மாதவி சூழ்ந்த பராய்த்துறை
மாதவி சூழ்ந்த பராய்த்துறை
அந்த மெல்லகடிகளே.
அந்தமில்லடிகளே.
வேதர் வேதமெல்லாம் முறையால் விரித்தோத நின்ற ஓருவனார்.
வேத வேதமெல்லாம் முறையால் விரித்தோத நின்ற ஒருவனா.
இது நான் பிரிச்சேன்னா உங்களுக்கு புரியாதுங்கிறதுனால ஒரே வரியா சொல்றேன், கொஞ்சம் கவனிச்சுட்டு சொல்லுங்க, தடுமாறுது. வேத வேதமெல்லாம் முறையால் விரித்தோத நின்ற ஒருவனார்
வேத வேதமெல்லாம் முறையால் விரித்தோத நின்ற ஒருவனா
ஒருவனார்.
ஒருவனா.
பாதி பெண்ணுரு அவர் பராய்த்துறை ஆதியாய அடிகளே.
பாதி பெண்ணுரு ஆவபராய் துறை ஆதியாய அடிகளே.
தோலும் தம்மறை ஆடை சுடர் விடு நூலும் தாமணி மார்பினர்.
தோளும் தம்மரை ஆடை சுடவிடு நூலும் தாமணி மார்பினர்.
பாரும் நெய்பயின்றாடு பராய்த்துறை ஆல நீழலடிகளே.
நீர்வயின்றாடுபராய் துறை ஆள நீழலடிகளே.
சத்தமா. விரவி நீருமை பூசுவர் மேனி மேலிரவில் நின்றெறியாடுவர்.
இரவி நீருமை பூசுவர் மேனிமே இரவில் நின்றறி ஆடுவர்.
பரவினாரவர் வேதம் பராய்த்துறை அரவமா தடிகளே.
வேதம் பராய் துறை அரவமாத்த
மறையும் ஓதுவர் மான்மறி கையினர் கரைகொள் கண்டம் உடையவர்.
மறையும் ஓதுவர் மான்மதி கையின கரைகொள் கண்டம் உடையவர்.
பறையும் சங்கு மொழி செய்பராய்த்துறை அறைய நின்ற அடிகளே.
சங்கு செய்வராய் துறை அறைய நின்ற அடிகளே.
விடையும் மேருவர் வெண்பொடி பூசுவர் சடையில் கங்கை தரித்தவர்.
விடையுமேறுவர் வெண்பொடி பூசுவர் சடையில் கங்கை தரித்தவர்.
ஏன் சத்தமா இல்ல? படைகொள் வெண்மழுவாளர் பராய்த்துறை அடைய நின்ற கடிகளே.
வெண்மழு ஆலவராய் துறை அடைய நின்ற அடிகளே.
கருக்கின் மிக்கத சக்ரீவன் தன்னை நெருக்கினார் விரல் ஒன்றினால்.
அருகில் மிக்க தசக்கிரி வந்தனை நெருக்கினார் விரல் ஒன்றினார்.
பருக்கினாரவர் போலும் பராய்த்துறை அருக்கந்தன்னை அடிகளே.
ஆரவர் போலும் பராய் துறை அருக்கந்தன்னை அடிகளே.
நாற்ற மாமலரானொடு மாலுமாய் தோற்றமும் அறியாதவர்.
நாற்றமாமலரானொரு மாலுமாய் தோற்றமும் அறியாதவர்.
பாற்றினார் வினையானபராய்த்துறை ஆற்றல் மிக்க அடிகளே.
வினையான பராய் துறை ஆற்றல் மிக்க அடிகளே.
திருவில்லிச்சில ரமணநாதர்கள் உருவிலா உரை கொள்ளேலும்.
திருவிழிச்சில தேரமநாதர்கள் உருவிலா உரை கொள்ளேலும்.
வருவிலாயில் எய்து பராய்த்துறை மருவினான் தன்னை வாழ்த்துமே.
ஆனையில் எய்து பராய் துறை மருவினான் தனை வாழ்த்துமே.
செல்வ மல்கிய செல்வர் பராய் துறை செல்வர் மேற்சிதையாதன.
செல்வமல்கிய செல்வ பராய் துறை செல்வமே சிதையாதன.
செல்வன் ஞான சம்பந்தன செந்தமிழ் செல்வமாமிவை செப்பவே.
ஞான சம்பந்தன சுந்தரும் செல்வமானிவை செப்பவே.
இங்க ரெண்டு மூணு பேர் செல்வன் ஞான சம் பந்தன பா மா சொல்றீங்க. நம்ம அப்படியே எழுதி பழகிட்டோம், சம்பந்தம்னு எழுதி பழகிட்டோம். சம்பந்தம், மந்தம்னா அர்த்தம் வேற, மந்தமா இருக்கிறதுக்கு பேர் மந்தம்னு பேர். சம்பந்தம், சம்னா நன்றாக, நல்ல என்று பொருள். பந்தம்னா நல்ல உறவு. எதோட? ஞானத்தோடு நல்ல உறவு கொண்டதுனால அவருக்கு ஞான சம்பந்தர்னு பேர். எதை பற்றிய ஞானம்? திருவாகிய இறைவன் மீதான ஞானம். அதனால திருஞான சம்பந்தர்.
புரியுதா? அவருக்கு பிள்ளையார்னு தான் பேரு, காழி பிள்ளையார் தான். பிள்ளையார் தான் பேர் வச்சாங்க அப்பா அம்மா. அப்படிதான் பாடுறார் சேக்கிழார், அப்படிதான் சொல்லியிருக்கார். அவர் திருஞானத்தோடு சம்பந்தம் வைத்ததனால் திருஞான சம்பந்தர் என்று மூன்று வயதுக்கு ஞானப்பால் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய பெயர் மாறுகிறது. சரியா? அதனால நம்ம அதை நம்ம பார்த்துக்கணும். ஞான சம்பந்தர் என்று சொல்லணும். புரியுதா அந்த பாட்டு? புரியுதா? சரி, இப்ப என்னுடைய பாட்டில்.